அவர் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாது, கும்பல் போகாதீங்க. அவர் உள்ள போயிட்டோம். மற்ற நேரம் அப்படி இல்லைங்க. அவர் உள்ள போய் ஏதாவது பார்த்துட்டு அப்படி
வண்டி வண்டி முன்னாடி வண்டி முன்னாடிப்பா.
அந்த வண்டி முன்னத்தல், அந்த வண்டி முன்னத்தல், அந்த வண்டி முன்னத்தல்ப்பா. போங்க போங்க மேடம்.
பாரு. அப்பா இது வாங்க.
மேலே வந்து மேலே வந்து
இல்ல அப்படியே அப்படியே மேல வராரு.
உள்ள வந்துரு, உள்ள வந்துரு. கத்தி எங்கப்பா? சிசர் சிசர் எங்கப்பா? சிசரு சிசர் சிசர் அதுக்கா கிட்ட வந்துடுப்பா. ஏன் அவ்வளோ தூரம் போகிற? கிட்ட வந்துடால அப்படி கிட்ட போயிடு. அப்படியே அந்த பூ வாங்கப்பா. எல்லாரையும் கூப்பிட்டுப்பா, எல்லாரையும் கூப்பிடு.
கூப்பிடுப்பா அவங்களெல்லாம். நம்ம அவங்கள விடுங்க, அவங்கள விடுங்க. அவங்களாம் ஃபேமிலி எல்லாம் கூப்பிடு. அவங்க லேடிஸ் எல்லாம் கூப்பிடு. அவங்கள எல்லாரையும் கூப்பிடுப்பா.
ஸ்ட்ரைட்டா வந்து ஹாஸ்பிட்டல் இதா? ஆ ரைட் எடு.
எல்லாரையும் கூப்பிடு. அவங்களெல்லாம் கூப்பிடு. அவங்களெல்லாம் எல்லாம் வாங்க, எல்லாம் அவங்கள கூப்பிடுங்க, முன்ன கூப்பிடுங்க லேடிஸ்.
ஆ ஆ லெஃப்ட் ரைட்டு கட்டாது வருதா? அப்படியே வா, அந்த ராமாபுரம் ரோடு வரும்.
நண்பா அவங்களெல்லாம் முன்ன வர சொல்லுங்கப்பா. அவங்கள
லெஃப்ட் எடுத்து ரைட் ஏத்தேன்னா
அவங்கள முன்ன கூப்பிடுப்பா லேடிஸுங்க. அவங்களெல்லாம் உங்க ஃப்ரெண்டில் வர சொல்லு.
ஆ அங்க கரண்ட் நம்ம இது கொடி தெரியுமா வெஜ் கொடி அதுதான் வரும்.
ஆமாம், எல்லாரும் வாங்க.
நம்ம ராமாபுரம் ரோடு தெரியாதா உனக்கு? அந்த ரோடுக்கு வரதில்ல, அதுக்கு முன்னாடியே கொடிலாம் பறக்கும், கொடிலாம் இருக்கும். உனக்கு தான் கரெக்ட் லொகேஷன், கரண்ட் லொகேஷன் அனுப்பிச்சுக்கிறேன்.
அந்த பக்கம் அந்த பக்கம் போலாமா? அப்படி போயிடலாம். அப்படி வந்துருங்க, இப்படி வந்துரு, இப்படி வந்துருங்க. எல்லாம் அந்த பக்கம் போங்க, நீங்கள் போங்க. உள்ள போங்க, உள்ள போங்க. நீங்கள் எல்லாம் வாங்க வாங்க. எங்க அந்த பக்கம் போனால் இந்த பக்கம் இல்லை, அவங்க இந்த பக்கம் திருப்பி போட்டோ எடுக்கலான்னு.
நீ அப்படியே ஆப்போசிட்ல போனா
இங்கே தான் நான் தான் வரேன். இங்கே ஃபேமிலிகளை நிற்க வச்சு போட்டோ எடுக்கலாம். சும்மா இருப்பாங்க. மற்றவங்களாம் நிற்க ஃபேமிலிங்களை கூப்பிடுங்க. ஃபேமிலிகளை கூட்ட ஒரு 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 ரெண்டு ரெண்டு பேரை நிற்க வச்சு போட்டோ எடுங்க. ரெண்டு ரெண்டு பேரை நிற்க வைப்பா பக்கத்தில்.
அப்பா கிட்ட ஒண்ணு.
பேனை போட்டு பேனை இன்னும் இந்த பக்கம் நீங்களாம் கிட்ட போங்க. போ, ரெண்டு ரெண்டு பேரை நிற்க வச்சு போட்டோ எடுப்பா.
நீங்கள் போட்டோ எடுப்பா, உங்கள் ஃபேமிலி எங்கப்பா?
இதோ இதோ, இதோ.
நிற்க வச்சு போட்டோ எடுங்க.
இதோ இதோ இருங்க இருங்க. வாமா, நீ வாமா, நீ வாமா, நில்லுமா, அப்படியே நில்லுமா, நீ நில்லுமா அப்படியே.
அம்மா அந்த பக்கம் போம்மா, நில்லுமா, நில்லு நில்லு, ஃபேமிலி நில்லுங்க.
வா, எடுப்பா. ஆ, கொஞ்சம் பின்னாடி போயிடலாம்.
வாங்க, ரெண்டு ரெண்டு பேரும் வாங்க. நீங்கள் வாங்க வா. நில்லு பாம்பா. நவீன்
நீங்க நில்லுங்கம்மா.
நவீன் சேர்ந்து நில்லுங்க. ஆ சேர்ந்து. அண்ணா அண்ணா வரோம். அண்ணா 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 அப்படி வந்துருங்க. அண்ணா அப்படி வந்துருங்க. அண்ணா அப்படி வந்துருங்க, அப்படி வந்துருங்க.
வாங்க வாங்க,
இரு, அவங்க எடுத்துட்டு
இப்படி திரும்புங்க. ஆ ஆ
அண்ணா கொஞ்சம் இப்படி வந்துருங்க. இல்லை, அவங்க எடுத்துட்டு வேற ஒன்றும் இல்லை. அப்படி ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டுங்க.
வாமா, நீ வாமா. சந்தோஷ் நிறைய
அதை எடுத்து அதை கை. ஏமலண்ணா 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 அப்படி இருப்பா, அவங்க எடுத்துட்டோம்.
தம்பி
ரெண்டு ரெண்டு பேரும் எடுத்துங்க. ரெண்டு ரெண்டு பேரும் நில்லுங்க.
நீ வாமா சந்தோஷ்.
ரெண்டு ரெண்டு பேரும் நில்லுங்க. அப்படியாப்பா நில்லு நில்லு, இப்படி பார்த்து நில்லுங்க.
இது என்னுடைய பெரிய பையன், சின்ன பையன்.
வெளியே வா. இரு, போட்டோ எடுக்கிறேன். இது நாலு நாலு பேர் இன்னும் அழகாக எடுக்கலாம். மொத்தமாக நிற்காது. அடுத்த நாலு பேர் அப்படியே நாலு நாலு பேரை நீங்கள் யாராவது மாற்றி நிற்க வை. ஆ அப்படியே வாங்கம்மா வாங்கம்மா. ஆ அவங்க வாங்க, அப்படியே அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க.
நீங்க வந்துட்டீங்களா?
போங்க போங்க, நில்லுங்க. எடுப்பா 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 பாப்பா, எடுப்பா எடுப்பா எடுப்பா.
பாப்பா எங்க?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அம்மா இங்கே பாரும்மா. அம்மா அப்படியே வாங்க. எடுப்பா எடுப்பா. அம்மா இங்கே பாருங்கம்மா. போட்டோ எடுக்கிற மாதிரியே நிற்கலைங்க. ஏங்க
லைவ் போட்டிருக்கீங்களா?
ஏங்க போட்டோ எடுக்கிற மாதிரி இல்லைங்க. ஐயா அம்மா இப்படி திரும்பி இல்லைம்மா, இப்படி திரும்ப இப்படி திரும்ப.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. டக்கு டக்குன்னு எடுப்பா.
Okay okay okay. ஆ அடுத்த ஆள் மாற்றி நிற்க சொல்லு. அம்மா நீங்கள் போங்க, குழந்தை சேர்ந்து நில்லுங்க. அடுத்த ஆள் போங்க, அடுத்தவங்க போங்க. எடு திரும்ப திரும்ப சொல்லு, எடு.
நீங்க நில்லுங்க, நான் எடுக்கிறேன். வேணாம், நீங்க நில்லுங்கண்ணா. நீங்க நில்லுங்க, நான் எடுக்கிறேன்.
இல்லை, சீசன் கிடக்குறாரு.
நான் எடுக்கிறேன். நான் பாத்து.
ஓரம் ஓரம் ஓரம். இப்படி திரும்ப, இப்படி திரும்ப, இப்படி திரும்ப. இல்லை, அவங்களே எடுப்பாங்க, அவங்களே எடுப்பாங்க. Okay okay.